சென்னை திருமுல்லைவாயல் அருகே நான்காவது மாடியிலிருந்து தவறி விழுந்து ஒன்றாவது மாடியில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த குழந்தை பத்திரமாக உயிருடன் மீட்கப்பட்டது. நான் செத்து பிழைச்சவன்டா, எமனை பார்த்து சிரிச்சவன்டா என்பது போல் மறுஜன்மம் பெற்ற ஆறு மாத குழந்தை குறித்த செய்தி குறிப்பை தற்போது காணலாம்.
நான்காவது மாடியில் சோறு ஊட்டிக் கொண்டிருந்த போது தாயின் கையில் இருந்து தவறி முதல் மாடியில் உள்ள ஷீட்டில் விழுந்த ஆறு மாத குழந்தையை பத்திரமாக மீட்ட இளைஞரின் பதைபதைக்க வைக்கும் காட்சிகள்தான் இவை.
கடவுளே கடவுளே, பச்சைமா பச்சைமா, ஐயோ அவனால குடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
திருமுல்லைவாயில் பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேஷ். இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வரும் நிலையில் இவருக்கு ரம்யா என்ற மனைவியும் ஆறு மாதத்தில் கிரண்மயி என்ற பெண் குழந்தை ஒன்றும் உள்ளது. தங்கள் குடியிருப்பின் நான்காவது தளத்தில் நின்ற ரம்யா தனது குழந்தையை கையில் வைத்துக்கொண்டு உணவு அளித்துக் கொண்டிருந்தார். அப்போது கீழே கிடந்த துடைப்பத்தை ரம்யா எடுக்க முயன்றபோது கையில் இருந்த குழந்தை எதிர்பாராத விதமாக தவறி விழுந்து முதலாவது மாடியின் பால்கனியில் வேயப்பட்டிருந்த ஷீட்டில் விழுந்து நூலிழையில் தொங்கிக் கொண்டிருந்தது.
இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய. அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே. ஐயோ இவர் பாரு.
கீழே விழுந்த குழந்தை வலி தாங்க முடியாமல் அலறவே மறுபுறம் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த குழந்தையை காப்பாற்றக் கோரி ரம்யா கதறியுள்ளார். தாய் மற்றும் குழந்தையின் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் குழந்தை கீழே விழுந்தால் அடிபடாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போர்வையை பிடித்தவாறு நின்று கொண்டிருந்தனர். அப்போது
ஐயோ ஒண்ணுமே புரியல. குழந்தை கத்துதுமா. இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
அப்போது அங்கிருந்த இளைஞர் ஒருவர் சாமர்த்தியமாக செயல்பட்டு அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த குழந்தையை பத்திரமாக மீட்டார்.
கடவுளே கடவுளே, பச்சைமா பச்சைமா, ஐயோ அவனால குடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. ஐயோ அப்பா. குழந்தை வந்து அவங்க மாப்பு எடுக்கிறதுக்காக குனிஞ்சிருக்காங்க. குழந்தைக்கு குழந்தை வந்து ரொம்ப ஏழு மாச குழந்தை ஸ்லிப் ஆகி விழுந்துருச்சு. இதுல வந்து பேரண்ட்ஸோட மிஸ்டேக்கோ குழந்தை மிஸ்டேக்கோ கிடையாது. குழந்தை ஸ்லிப் ஆகி விழுந்துருச்சு. விழுந்து ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ள நாங்க இங்க இருக்கிறவங்க எல்லாம் சேவ் பண்ணிட்டாங்க. இப்ப நல்லா இருக்கு குழந்தை. ஸ்கேன் எல்லாம் ஒரு அஹ், பாதுகாப்புக்காக எல்லாம் எடுத்தோம். ரொம்ப நல்லா இருக்கு குழந்தை, கவலையே பட வேண்டாம்.
குழந்தையை கையில் வைத்துக் கொண்டு துடைப்பத்தை எடுக்க முயன்றதால் தவறி விழுந்ததாக கூறப்படுவதால் தாய்மார்கள் தங்களது குழந்தைகள் மீது அதீத கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்கு விழிப்புணர்வு பாடமாக அமைந்துள்ள இந்த சம்பவம் பிபியையும் எகிற வைத்து இதய துடிப்பையும் நிறுத்தியது என்பது உண்மை.
ஆ, அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை பிடிங்க. காலை மட்டும் பிடி, காலை மட்டும் பிடி. ஐயோ, ஒண்ணுமே புரியல. குழந்தை கத்துது. இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு? சாமி, கடவுளே கடவுளே, பச்சைமா பச்சைமா. ஐயோ, அவனால புரியல. யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
ஐயோ அப்பா.